வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் டூ ரிவிஷன் கிளாஸ்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது கேள்வியா கேட்டிருக்காங்க. மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட நான் ஒரு பதிமூணு கணக்குகள் வந்து உங்களுக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க. இந்த டைப்பில் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். நான் என்ன பண்ணிடுறேன், முதல் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி இதை ஷார்ட்கட்டில் போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. சிக்ஸ்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரேஷியோனா என்ன அப்படின்னு பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ நான் டெஃபினேஷன்லாம் சொல்ல, கான்செப்ட் தான் சொல்ல போகிறேன், சரிங்களா? இப்போ ஏ பி இது வந்து இந்த ரெண்டு நம்பர் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்றது ஒரு நம்பர், பின்றது ஒரு நம்பர். இதுக்கு நான் ரேஷியோ எடுக்கணும் அப்படின்னா இந்த ஏவுக்கும் பிக்கு இடையில ரெண்டு டாட் வச்சுட்டா அது ரேஷியோவாக மாறிடும், வேற ஒன்றும் கிடையாது, சரிங்களா? ஏவுக்கும் பிக்கும் நடுவில் ரெண்டு டாட் வச்சுட்டா அது ரேஷியோவாக மாறிடும். இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டால், அதாவது ஏ is to பியை எப்படி எழுதலாம்னா ஏ பை பின்னு எழுதலாம். இது ஒரு பின்னம் மாதிரி எழுதலாம், பின்னம் கிடையாது, மேலே கீழேன்னு எழுதலாம், சரிங்களா? புரியுதுங்களா சொல்றது? சூப்பருங்க. ஒரு உதாரணத்துக்கு இதை ஏபிக்கு பதிலாக நம்மளா ஒரு நம்பர் வச்சுப்போம், சரிங்களா? இப்போ அஞ்சுக்கும் பத்துக்கும் ரேஷியோ எடுக்கணும், ஓகேவா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், அஞ்சுக்கும் பத்துக்கும் ரேஷியோ எடுக்கணும். நான் அஞ்சுக்கும் பத்துக்கும் நடுவில் ரெண்டு டாட் வச்சிடறேன். இதை மனசில் எப்படி நினச்சிக்கலாம்னா, இங்கே முதல்ல இருக்கிற அஞ்சு மேலையும் ரெண்டாவதாக இருக்கிற பத்து கீழவும் இருக்கிற மாதிரி ஏ டு பியை ஏ பை பின்னு எழுதலாம், சரிங்களா? இப்போ சுருக்கலாம். இந்த ரேஷியோ எடுக்கும்போது ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, அப்போது ஒன்று is to ரெண்டு ஆன்சர், அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? இதாங்க ரேஷியோ எடுக்கிறது, ஓகேவா? ரைட். பட் இவ்வளோ ஈஸியெல்லாம் கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு கான்செப்ட்டு சொல்லிட்டேன். இப்போ கொஷின் பாருங்களேன், நாற்பது நிமிஷத்துக்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ டைரக்டாக இந்த நாற்பதுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் ரேஷியோ வைக்கலாமான்னு கேட்டால் வைக்க முடியாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மணியில் இருக்குது, இங்கே நிமிஷத்தில் இருக்குது. இந்த கணக்கு இல்லைங்க, எந்த கணக்காக இருந்தாலும் நமக்கு வந்து யூனிட் சேமாக இருக்கணும். யூனிட் வெவ்வேறு இருந்துச்சுன்னா நம்ம கணக்கு போட முடியாது, ஓகேங்களா? ஒன்று ரெண்டுத்தையும் மணியாக மாற்றிக்கணும், இல்லை ரெண்டுத்தையும் நிமிஷமாக மாற்றிக்கணும், சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டால், பெருசை சிந்தா மாற்றிருங்க. அதாவது ஒரு மணி நேரன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் அறுபது நிமிஷம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஒரு மணி நேரத்தை அறுபது நிமிஷம்னு மனசில் மாற்றிடுறேன். இப்போ கொஷினை படிங்க, நாற்பது நிமிஷத்துக்கும் அறுபது நிமிஷத்திற்கும் இடையே உள்ள விகிதம். அப்போ ரெண்டு யூனிட்டும் சேமாக இருக்கா? அப்போ தாராளமாக என்ன பண்ணலாம், நாற்பதுக்கும் அறுபதுக்கும் இடையில வந்து ரெண்டு டாட், அதாவது ரேஷியோ வைக்கலாம். அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? இந்த ரெண்டு டாட் வச்சோம்னு நீங்கள் சுருக ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இந்த ரெண்டு டாட்டை நம்ம எப்படி எழுதலாம்னா நாற்பது டிவைடட் பை அறுபதுன்னு எழுதலாம். இதுதான் நான் முதல் சொன்னேன். கரெக்டா? கரெக்டு. இப்போ அடிங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி மூணு. அப்போது ரெண்டு is to மூணு ஆன்சர். அவ்வளோதாங்க. அடுத்த கணக்கெலாம் நான் இதுலேயே அடிச்சிடுவேன். இப்போ இந்த கணக்கை ஒரு கணக்கு வந்து சைடில் வந்து பின்ன மாதிரி போட்டு அடிச்சு காமிச்சேன். புரியுதுங்களா? அப்போ ரெண்டு is to மூணு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ அப்போ நீங்கள் யூனிட் மாற்றிட்டாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. ரொம்ப ஈஸி. சரிங்களா? அடுத்த கேள்வி, ரெண்டாவது கேள்வி, அஞ்சு கிலோமீட்டருக்கும் நானூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் சிக்ஸ்த்து நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. என்னென்னா அஞ்சு கிலோமீட்டருக்கும் நானூறு மீட்டருக்கும். இப்போ ஒன்று மீ ரெண்டுமே மீட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டையும் கிலோமீட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஏ ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும், கிலோன்னா ஆயிரங்க. நான் என்ன பண்ணுறேன், ரெண்டுத்தையும் மீட்டராக மாற்றிக்கிறேன். கிலோவை மீட்டராக மாற்றிக்கிறேன். அப்படி மாற்றணும்னா ஒன்றும் இல்லை, அந்த அஞ்சுக்கு பக்கத்தில் மூணு ஜீரோ போட்டுட்டா போதும், ஐயாயிரம் மீட்டர். அவ்வளோதாங்க. கிலோன்னா கிலோவை மீட்டராக மாற்றோன்னா ஒரு ஆயிரத்தை பெருக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? ஈஸ்ட்டு நானூறு. இப்போ புரியுதுங்களா நான் என்ன போட்டது? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ஐயாயிரம் மீட்டருக்கும் நானூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? யூனிட் மாற்றுறது புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், டைரெக்டாக இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிக்கலாம். ஏன்னா இங்கே மனசில் ஞாபகம் வச்சுங்க, மேலே ஐயாயிரம் இருக்குது, கீழே நானூறு இருக்குது. இப்போ இதை அடிக்கணும்னா இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிப்பீங்கல்ல, அப்படி நான் அடிக்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதில் பாதி ரெண்டுன்னு வருங்க, அந்த ரேஷியோ இருக்கட்டும். இந்த ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சுன்னு வரும். இதுக்கப்புறம் சுருக்க முடியாது. கரெக்டாக சுருக்க முடிஞ்சாதான் சுருக்கணும், புள்ளிலாம் வைக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ இருபத்தஞ்சி is to ரெண்டு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்ட் போட்டு முடிச்சாச்சு. புரியுதுங்களா? புரியுது. இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கட்டுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்ட கேள்விங்க. இப்போ நீங்களே போடுவீங்க பாருங்க. மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் காண்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது இது கிலோமீட்டரில் இருக்குது, இது மீட்டரில் இருக்குது. ரெண்டுமே நீங்கள் என்னவா மாற்றிங்க, மீட்டராக மாற்றிங்க. அப்போ கிலோவை மீட்டராக மாற்றோன்னா நான் என்ன பண்ண சொன்னேன், அவ்வளோதான். அதை போட்டு நீங்கள் சுருக்குனாவே ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ மூணு is to பத்து, பி பத்து is to மூணு, சி ஒன்று is to பத்து, டி வந்து பத்து is to ஒன்று. ஸோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், கரெக்டாக போடுங்க. ஆப்ஷன் சி எடுத்தால் ஒன்று is to பத்து, அதையே இன்டர்சேஞ்ச் பண்ணி பத்து is to ஒன்றுன்னு டியில் கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தா மூணு is to பத்து, அதையே இன்டர்சேஞ்ச் பண்ணி ஆப்ஷன் பியில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் மூணு பத்துன்னு ஆன்சர் வருதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் பத்து மூணு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணீங்கன்னா ஆன்சர் தப்பாயிடும். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ அவங்க அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, கரெக்டாக போடுங்க. ஆப்ஷன் ஏவா பியா சியா டியான்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நாலாவது கேள்வி, ஒரு மீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்கும் ரெண்டு மீட்டருக்கும் உள்ள விகிதம் சிக்ஸ்த்து நியூ புக்கில் கேட்டு வச்சுருக்காங்க. இப்போ நீங்களே பாருங்கள், இது மீட்டரில் இருக்குது, இதுவும் மீட்டரில் இருக்குது, இது சென்டிமீட்டரில் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா, அதாவது ஒரு மீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்கும் ரெண்டு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இப்போ என்னன்னா, நம் நான் உங்ககிட்ட முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறது, பெருசை சின்னதாக மாற்றுங்க, அதான் ஈஸியாக இருக்கும். சின்னதை நீங்கள் பெருசாக மாற்றினா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும், குழப்பமாக இருக்கும். சரிங்களா? அப்போ இங்கே இருபத்தஞ்சி சென்டிமீட்டர்னு இருக்கிறதால நான் எல்லாத்தையும் சென்டிமீட்டராக மாற்றிக்க போகிறேன். ஒரு மீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் அப்படின்றது ஒரு மதிப்பு, இன்னொரு மதிப்பு ரெண்டு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நான் சென்டிமீட்டராக மாற்ற போகிறேன். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, அதாவது நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர். ஓகேவா? நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர். அப்போ இங்கே என்ன இருக்குது? ஒரு மீட்டர், ஒரு மீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் இல்லையா? அந்த ஒரு மீட்டரை நூறு சென்டிமீட்டர்னு மாற்றிக்கிட்டேன். ஓகேங்களா? கூடவே இருபத்தஞ்சி சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கான். அப்போ இது என்ன ஆகுது? நூற்றி இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதலாம். ஒரு மீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் நூற்றி இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு மாற்றிட்டேன். புரியுதுங்களா? அடுத்தது ரெண்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொன்னேன்? ஒரு மீட்டர் நூறு மீட்டர்ன்றது, அதாவது நூறு சென்டிமீட்டர்ன்றது ஒரு மீட்டர், கரெக்டா? அப்போ ரெண்டு மீட்டர்னா இரநூறு சென்டிமீட்டர். அப்போது இது பாருங்க முடிஞ்சிருச்சுங்களா? நான் பாருங்க க கன்வெர்ட் பண்ணிட்டேன். முதல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டருக்கும் இரநூறு சென்டிமீட்டருக்கும் ரேஷியோ கேட்குறாங்க. அவ்வளோதாங்க. எல்லாமே சென்டிமீட்டராக மாற்றிட்டுனா தாராளமாக கணக்கு போடலாம். அப்போ நூற்றி இருபத்தி அஞ்சு இஸ்டு இரநூறுன்னு எழுதலாமா? புரியுதுங்களா? நான் எழுதுனது கரெக்டு. இப்போ சுருக்க வேண்டியது தான். எதில் சுருக்கலாம்? அஞ்சாயிரப்பில் சுருக்கலாமா? இங்கே பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, அதுக்கப்புறம் மீதி பத்து போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு இருக்குது, பக்கத்தில் போட்டால் ஐயஞ்சு இருபத்தஞ்சு, கரெக்டாக? அப்புறம் நாலஞ்சு இருபது, அந்த ஜீரோ அப்படியே வச்சுக்கிட்டேன். மறுபடியும் இப்போ அடிக்கலாம். எதுலன்னா அதே அஞ்சாயிரப்பில் அடிக்கலாம். ஐயஞ்சு இருபத்தஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போது எட்டு இஸ்டு அஞ்சு, சாரி அஞ்சு இஸ்டு எட்டு. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸிங்க? உண்மையாகவே யூனிட் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டா போதும். சரிங்களா? ரொம்பலாம் கஷ்டம்லாம் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மூ அஞ்சாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வி நான் உங்களுக்கு ஹோம் மார்க்காக கொடுக்குறேன். இதே மெத்தேட் தான் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது.
மூணு மீட்டருக்கும் இரநூறு சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே சென்டிமீட்டரில் இருக்குது, இங்கே மீட்டரில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, மீட்டர் சென்டிமீட்டராக மாற்றிடுங்க. மீட்டர் சென்டிமீட்டராக மாற்றினா எத்தனை ஜீரோ போடணும்? அவ்வளோதான். போட்டு சுருக்குனா ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ மூணு is to ரெண்டா, பி ரெண்டு is to மூணா, சி ஒன்று is to ரெண்டா, டி மூணு is to இரநூறா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அடுத்த கேள்வி, அடுத்தது ஆறாவது கேள்வி. இது சிக்ஸ்த்து நியூ புக் பேக்கில் இருக்குது. எல்லாமே சிக்ஸ்த்து புக்கு தான், இது புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு ரூபாய்க்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, பைசாவில் வந்திருக்கு. இங்கே பைசா இருக்குது, இங்கே ரூபாயில் இருக்குது. இதுவும் ரொம்ப ஈஸி, ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு தெரியல, அப்படி தெரியலனா ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது ஒரு ரூபா அப்படின்றது நூறு பைசாங்க. ஓகே, ஒரு ரூபான்றது நூறு பைசா. ஓகேங்களா? அப்போ இங்கே பைசாவில் இருக்குது, இங்கே ரூபாவில் இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஒன்று ரெண்டுமே ரூபாவாக மாற்றணும், இல்லை ரெண்டுமே பைசாவாக மாற்றணும். நான் உங்களுக்கு சொல்கிறது பெருசாக சிந்தா மாற்றுங்க. அப்போ ரூபாவை பைசாவாக மாற்றுங்க. ஒரு ரூபான்றது நூறு பைசா அப்படின்னு எழுதலாம். அப்போ இதை கொஷின் பாருங்க, நூறு பைசாவுக்கும் இருபத்தஞ்சி பைசாவுக்கும் இடையே உள்ள விகிதம். அப்போ டைரெக்டாக என்ன பண்ணலாம், நூறு is to இருபத்தஞ்சி அப்படின்னு போடலாம். கரெக்டாக? இங்கே பாருங்க, ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. நான் இப்படியே சுருக்க ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? நாலு இருபத்தஞ்சி நூறு. கரெக்டாக? இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது, ஐம்பது ஐம்பதும் நூறு. கரெக்டாக? அப்போ நாலு is to ஒன்று எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால், எங்கே பாது, நான் எந்த கணக்கில் இருக்கிறேன், எங்கே இருக்குன்னா ஒன் செகண்டு, நான் இது உள்ள இருக்குது, இரு ஒரு ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, ஒன் செகண்ட் ஒன் செகண்டுங்க. ஏன்னா நான் எந்த ஆப்ஷன் இருக்குன்னு எனக்கே தெரியல, அதனால தான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, நான் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். என்ன இருபது பைசா தானே, ஆனால் நான் இருபத்தஞ்சி பைசான்னு எடுத்துட்டேன். ஓகே, வேற கொஷின் போடுற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அவங்க கேட்டதே போடுவோம். இருபது பைசா தான், நான் இருபத்தஞ்சி பைசான்னு போட்டேன், சாரி. அப்போ நான் இருபது பைசான்னு வச்சுக்கிறேன். ஸோ அப்போ நூறு பயிருங்க, இது நம்ம ஐ ஸ்டெப் போடலாமா? ஸோ நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம். நம்ம போட்டதெல்லாம் கரெக்டு தாங்க, தப்புலாம் கிடையாது. நான் எடுத்தது தவறாக நம்பர்ஸ் எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ மறுபடியும் போடுவோம். அதான் என்னப்பா ஆன்சர் வரலையேன்னு பார்க்குறேன். அப்போ நூறு பைசாவுக்கும் இருபது பைசாவுக்கும் ரேஷியோ கேட்குறாங்க. இதே நூறு பைசாவுக்கும் இருபத்தஞ்சி பைசாவுக்குன்னா நாலு is to ஒன்று கரெக்டு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்பர் வேறு இருக்குது. அப்போ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இதில் பாதி ஒன்று, இதில் பாதி அஞ்சு, அப்போ அஞ்சு is to ஒன்று. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நீங்கள் யூனிட் கன்வெர்ட் பண்ண தெரிஞ்சாவே போதும், ஆன்சர் வந்துடும். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகேங்க. அடுத்தது வந்து ஏழாவது கணக்கு உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுக்குறேன். எழுபத்தஞ்சு பைசாவுக்கும் ரெண்டு ரூபாய்க்கும் இடையே உள்ள விகிதம் சிக்ஸ்த்து நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, எழுபத்தஞ்சு பைசா அப்படியே வச்சுக்கோங்க, ரெண்டு ரூபாவை பைசாவாக மாற்றிடுங்க, இரநூறுன்னு வரும். சுருக்குங்க, ஆன்சர் வந்துடும். அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ மூணு is to எட்டு, பி எழுபத்தஞ்சு is to ரெண்டு, சி மூணு is to ரெண்டு, டி எட்டு is to மூணு. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்ததா எட்டாவது கேள்வி. எட்டாவது கேள்வி என்னன்னா, ஒரு லிட்டருக்கு ஐம்பது மில்லி லிட்டருக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சென்டிமீட்டர் மீட்டர் அப்படிதான் வந்துருந்துச்சு, கரெக்டுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிட்டரில் வந்திருக்கு, மில்லி லிட்டரில் வந்திருக்கு. சரிங்களா? இது ரொம்ப ஈஸிங்க. அதாவது ஒரு லிட்டர் அப்படின்றது ஆயிரம் மில்லி லிட்டர். ஓகேவா? இது குறிப்பு மாதிரி வச்சுங்க. ஒரு லிட்டர்ன்றது ஆயிரம் மில்லி லிட்டர். அப்போது நான் என்ன இருக்குது, இங்கே ஐம்பது மில்லி லிட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நான் இந்த ஒரு லிட்டரை மில்லி லிட்டராக மாற்ற போகிறேன் அப்படின்னா ஆயிரம் அப்படின்னு வச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஆயிரம் மில்லி லிட்டருன்றது ஒரு லிட்டர் ஈஸ்ட்டு ஐம்பது மில்லி லிட்டருன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரேஷியோ கேட்குறாங்க. அவ்வளோதான். சுருக்கிட்டா ஆன்சர். ஜீரோக்கு ஜீரோ கேன்சலுங்க. ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. அப்போது இருபது is to ஒன்று. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நமக்கு யூனிட் தெரியுதா அப்படின்றது தான் ஒரு கா வாட்டி பார்க்குறோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததுங்க ஒன்பதாவது கேள்வி. ஒரு ஜன்னலின் நீளம் அகலம் முறையே ஒரு மீட்டர் மற்றும் எழுபது சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம் சிக்ஸ்த்து நியூ புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காகவே தரப்போகிறேன். ஏன்னா ஒரு ஜன்னலோட நீளம் அகலம், நீளம் வந்து ஒரு மீட்ரு, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சென்டிமீட்டர். இதுக்கு ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு மீட்டரை நீங்கள் சென்டிமீட்டராக மாற்றணும். ஒரு மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றினா நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர். அப்போ நூறு is to எழுபது சுருகுனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஆப்ஷன் ஏ ஒன்று is to ஏழு, பி ஏழு is to ஒன்று, சி வந்து ஏழு is to பத்து, டி பத்து is to ஏழு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. அடுத்ததா நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஈஸி. பத்தாவது கேள்வி, மூணு கிலோ கிலோகிராமுக்கும் எழுநூற்றி ஐம்பது கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு சிக்ஸ்த்து நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. இப்போது இதை நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இங்கே கிரா கிலோகிராம், கிலோன்னா ஆயிரம் கிராமுங்க. அப்போது மூணு கிலோன்னும் போது மூணாயிரம் கிராமுக்கும் எழுநூற்றி ஐம்பது கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம். அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? கிலோன்னாவே நீங்கள் மூணு ஜீரோ போட்டுக்கணும். சரிங்களா? ஒரு கிலோன்றது ஆயிரம் கிராம். அப்போ மூணு கிலோன்றது மூணாயிரம் கிராம். அப்போ மூணாயிரம் கிராமுக்கும் எழுநூற்றம்பது கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம். அப்போ டேரெக்டாக நான் ரெண்டு ரேஷியோ வச்சுக்கிட்டேன், ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ நான் மூணாயிரப்பில் அடிக்கிறேங்க. மூணாயிரப்பில் அடித்தா நூறுன்னு வரும். கரெக்டாக அந்த மூணு கேன்சல். அப்புறம் இங்கே ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு அப்படின்னு வரும். மீதி ஆறுனா மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் போட்டால் பதினஞ்சுன்னு வரும். ஐ மூணு பாஞ்சு. கரெக்டாக? இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் என்ன போட்டோம். ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறு. அப்போ நாலு is to ஒன்று. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்தது பதினோராவது கேள்வி, முக்கோணம் மற்றும் செவ்வக செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையே உள்ள விகிதம் சிக்ஸ்த்து நியூ புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. இது கேள்வி இது வரைக்கும் கேட்கல, நம்ம எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கோணத்துக்கு முக்கோணம்னா இதானேங்க முக்கோணம், செவ்வகம்னா இதானேங்க செங்கல் தான் செவ்வகம். இதோட பக்கங்களை ரேஷியோ எடுக்க சொல்கிறாங்க. முக்கோணம்னா ஒன்று ரெண்டு மூணு பக்கம் இருக்கும், செவ்வகம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பக்கம் இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ முக்கோணத்துக்கு மூணு பக்கம், செவ்வகத்துக்கு நாலு பக்கம், இதுக்கு ரேஷியோ எடுத்தால் மூணு is to நாலு. இதை சுருகலாம் முடியாது, அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு. ஏன்னா அதுவே சுருகி தான் இருக்குது. அப்போ மூணு is to நாலு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஸோ பக்கங்கள்னு கேட்கும்போது முக்கோணம்னா மூணு பக்கம், செவ்வகம்னா நாலு பக்கம், மூணு is to நாலு. ஓகேங்களா? ஓகேங்க. அதுக்கு அடுத்ததா பன்னிரெண்டாவது கேள்வி. அழகனின் வயது ஐம்பது மற்றும் அவரது மகனின் வயது பத்து எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுகளின் விகிதத்தை எளிய வடிவத்தில் எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஃபாதர் சன்னு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபாதரோட வயசு ஐம்பது, சன்னோட வயசு பத்து. இதுக்கு ரேஷியோ எடுக்க சொல்கிறாங்க. யூனிட் சேம் தான், அஞ்சு ப அதாவது வயசு தான் இருக்குது, யூனிட் சேமாக இருக்குது. அப்போ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், அப்போ ஒன்று அஞ்சு is to ஒன்று தான் ஆன்சர். அவ்வளோதான், இது ஒன்றுமே இல்லை. ஆனால் புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. வேணுமே அந்த கேள்வி தான் எக்ஸாமில் கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பதிமூணாவது கேள்வி. கீழே உள்ள எந்த விகிதம் பதினாறு பை இருபத்தி நாலு என்ற விகிதத்திற்கு சமமான விகிதம் அல்லாததாக இருக்கும் அல்லாததாக இருக்கும் அப்படின்னு சிக்ஸ்த்து நியூ புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒன்றாம் தேதி நடந்ததும் இருபதாம் தேதி நடந்த எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சூப்பர். என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே பாருங்க, பதினாறு டிவைட் பை இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி எழுதலாம்னா பதினாறு is to இருபத்தி நாலுன்னு எழுதலாம். ஏன்னா இது ரேஷியோ அப்படின்னு சொல்லும் போதே இங்கே பாருங்க, விகிதம் அப்படின்னு சொல்லிட்டாவே நீங்கள் பதினாறு பை இருபத்தி நாலு பதினாறு is to இருபத்தி நாலுன்னு படிக்கலாம், எழுதலாம். ஓகேவா? ஓகே. இப்போ இதை சுருக முடியுமான்னு முதல்ல பாருங்களேன். முதல்ல இதை சுருக முடியுமான்னு பார்ப்போம் கொஷினில். அதுக்கப்புறம் நம்ம ஆப்ஷன் வச்சு போடுவோம். இதில் பாருங்கள், நன்னாங்கு பதினாறு, ஐநாங்கு இருபது, ஆறுநாங்கு இருபத்தி நாலு. கரெக்டாக? அதுக்கப்புறம் இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி மூணு, அப்போ ரெண்டு is to மூணுன்னு வருதுங்க. இந்த ரெண்டு is to மூணு அப்படியே நம்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம ரேஷியோ மாற்றும் போது சிம்பிளாகிடுச்சு, ரெண்டு is to மூணுன்னு. சரிங்களா? இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்ப்போம். ஆப்ஷன் அதாவது என்ன கேட்குறான்னா, கீழே இல்லைன்னா ஆப்ஷனில் இருக்கிறதுல எது வந்து ரெண்டு பை மூணுன்னு வரல, இதான் கேள்வி. ரெண்டு is to மூணுன்னு வரல, அதான் கேள்வி. புரியுதா? இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன், பத்து is to பதினஞ்சு. ஆப்ஷன் ஏ பத்து டிவைடட் பை பதினஞ்சா? இப்போ இதை சுருக்கலாமா? ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூவஞ்சு பாஞ்சு, ரெண்டு பை மூணுன்னு பர்ஃபெக்டாக வருது. நமக்கு இங்கே ரெண்டு பை மூணு தானே வந்துச்சு, ரெண்டு is to மூணு. கரெக்டாக புரியுதுங்களா? ஸோ எது வரலன்னு தான் கேள்வி. ஆப்ஷன் ஏ வருது. அடுத்தது ஆப்ஷன் பி வந்து பன்னெண்டு is to பதினெட்டு. சரிங்களா? பன்னெண்டு டிவைட் பை பதினெட்டு. இப்போ இதை சுருக்குங்க, இதில் பாதி ஆறு, இதில் பாதி ஒன்பது, ஒரு மூணு மூணு, ஈரு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, அதுவும் ரெண்டு பை மூணுன்னு வருது கரெக்டாக. சரிங்களா? அதுக்கு அடுத்தது சி எடுப்போம். இருபது வகுத்தல் இருபத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல நான் இதை பாதியாக மாத்திரேன். எனக்கு இதுவும் ரெண்டு பை மூணு வந்தால் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது போயிடலாம். சரிங்களா?
இதில் பாதி பத்து, இதில் பாதி வந்து பதினாலு, இதில் பாதி அஞ்சு, இதில் பாதி ஏழு. அப்போ அஞ்சு பை ஏழு தான் வருது. கரெக்டாக? எனக்கு ரெண்டு பை மூணு வரணும், வராது. அப்போ வரலன்னா அதான் ஆன்சர். ஏன்னா இவன் கேட்குறதே அல்லாமல் எது சமமாக இல்லை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்ததா பதினாலாவது கேள்வி, ஃபைனல் கேள்வி. ரெண்டு is to ஏழின் இரு விகித இருபடி விகிதம் என்னவாக இருக்கும்? இது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருபடி மும்மடி அப்படிலாம் சொல்லிட்டாங்கன்னா, படி அப்படின்னா இது பாருங்க, ரெண்டு is to ஏழு, இதில் இருபடி, படின்னா தலை மேலே ஸ்டெப்ஸு. ஸோ படினா இங்கே வரும், இருன்னா ரெண்டு. ஸோ படியில் ரெண்டு இருக்குது, தலை மேலே ரெண்டு இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ இருபடி அப்படின்னா ஸ்கொயரில் ரெண்டு. சரிங்களா? அதான் ஸ்கொயர்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு ரெண்டு நாலு பெருங்க ஏழு நாற்பத்தொம்போது. சுருக்க முடியுமா? முடியாது. அப்போ ஆன்சர் இவ்வளோ தான். அப்போ நாலு is to எழுபத்தொம்போது, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களா? கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பத்து கணக்கு நடத்திட்டேன். உங்களுக்கு ஒரு நாலு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். இதை மட்டுமே பார்த்தா போதும், இந்த டைப்பில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான டைப் எடுத்து அதில் புது புக்கில் இருக்கிற சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். Bye brother and sister.